Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நாம் தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்றாக திகழக்கூடிய குமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி திருக்கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு முப்பெரும் கடவுள்களும் மூலவராக ஒரே வடிவில் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் பெருந்திருவிழா நடைபெறும். ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு 3 தேர் இழுப்பாங்க. முதல் தேரில் உற்சவர் தாணுமாலய சுவாமி, பெண்கள் ஆண்கள்னு எல்லாரும் ஹரஹரா கோஷம் போட்டு தேரை இழுப்பாங்க. இரண்டாவது அம்மன் தேர், பெண்கள் மட்டும்தான் இந்த தேரை இழுப்பாங்க. மூன்றாவது தேரில் விநாயகர் இருப்பார், சிறுவர் சிறுமியர் மட்டும்தான் இந்த தேரை இழுப்பாங்க. கடந்த மார்கழி மாதத்தில் இந்த கோயிலுடைய பெருந்திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. இந்த கோயிலுடைய டீட்டெயில் வீடியோ நீங்கள் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.